பணம் தராதனால ஒரு நாள் ராத்திரி பூரா விடிய விடிய வச்சு என் சத்தைய பிடிச்சி என் வாயிலேயே நங்கு நங்கு பள்ள பூரா உடைப்பேங்கிறாரியா அதுக்கப்புறம் ஏன் செருப்பையே கலட்டி என் வாயிலேயே பலார் பலார் செருப்பால அடிப்பேங்கிறார் யார் அளாறுனா அடிச்சு ஏ திறந்து ஏதாச்சும் பேசிருப்பலா சொல்லு என் தெய்வமே சொல்லு இந்த தெருவுல ஓட விட்டு அடிச்சேன்னே இந்த ஏரியாக்குள்ளே வர கூடாதுங்கறாரு ஏதாச்சும் பேசி இருப்பனா பேசி இருப்பானே இன்னொரு தடவை இந்த நாயை தேடி இந்த ஸ்பாட்டுக்கு நீ வந்த அது உனக்கு அசிங்கம் அன்னை தெய்வமே உனக்கு அசிங்கம் வாடா நாயே அப்படி சொன்னேன்னா நாய் மாதிரி வாழாட்டிக்கிட்டு அங்க வந்திர அன்னை நாலு நாள்ல பணம் வந்திரும் தெய்வமே என் கடவுளே நாலு நாள்ல பணம் வந்திரும் பொண்ணு பொண்ணு வா என் நாள் சவுண்ட் ஓடுனார் பாரு நாலு நாள்ல பணம் வரல உன்னை உயிரோட விடமாட்டேன் டீமா வந்துரும் தெய்வமே பா வாங்கடா ஹி ஹ எப்படியோ இன்னைக்கு கையால் ஆக்சலை காட்டி நம்ம பசங்களை போறா பாருங்க கவனித்து

எது கொஞ்சம் கொடுப்பாத்தான் தெரியுறாளுங்க டேய் என்னென்ன பண்றாங்க எங்க இருக்கீங்க வீராசாமி வீரசாமி எவன் அவன் சின்ன பேல கூப்பிடுற மாதிரி வீராசாமி வீராசாமி கூப்பிடுறவ

திரும்பினாலும் சூப்பர் ஆ சூப்பர் மொத்தத்துல ஃபிகர் சூப்பரோ சூப்பர் இப்ப என்ன மா சொல்ற என்னப்பா ரத்த வருது ஒண்ணுல உன்னுடைய பியூட்டி பார்த்து அந்த குட்டிக்கு பராவேன் என்ன நம்புதா ஊஞ்சல் காத்து சும்மா பாரு சீயம்மா জন্যে நினைப்பே பாரு இந்த மூணு எனக்கு பிடிக்காது சேராது எனக்கு பக்கத்துல பாரு

உனக்கு சம்பந்தமில்லாத விஷயம் ராஜா இது அந்த அம்மா சொன்னதா இல்ல நீயா டெவலப் பண்றியா தம்பி வந்து டெவலப் நீ என்ன பேசினாலும் தூரத்துல இருந்தே நான் சொல்ல முடியும் கிட்ட வந்தா கிட்ட வந்தா வாஸ்துவே சொல்லுவ என்ன சொல்வ உனக்கு இந்த இடத்துல ஒரு மச்சம் இருக்குல உனக்கு எப்படி தெரியும் உண்மையில இருக்கா ஏய் இந்த புண்ணுக்கு இந்த இடத்துல மச்சம் இருக்குடா அதுக்கு ஏய் பாய்சா ஏ லட்கிக்கு தான கிள்ள

வெயிலி கொளுத்தது இல்ல இல்ல நாக்கு வரண்டு வர காஞ்சி போயிருக்கு ஏதாச்சும் ஐஸ்கிரீம் வாங்கி கொடுப்பா இப்ப வாங்கி கொடுப்பா வாங்கி கொடுப்பா வாங்கி கொடுப்பா வாங்கி கொடுப்பா நீ என்ன குழந்தையா எருமை மாதிரி இருக்க ஐஸ்கிரீம் கேக்குற ஏன் எருமை மாதிரி இருக்க ஐஸ்கிரீமே சாப்பிட மாட்டாங்க அதெல்லாம் சாப்பிட்டா சளி பிடிக்கும் சளி பிடிச்சா டிவி வரும் டிவி வந்தா தொண்டையில கேன்சர் வரும்டா இந்த பாரு பா மூஞ்சி எச்சிய கறி துப்பிட்டு கூட முடியாண்டு போ அதுக்காண்டி விவரமான வாங்கி தர முடியுமா முடியாது முடியாதுரா ஏப்பா அப்படி சொல்றேன்

ஓஹோ சூப்பர் உடறா யாருக்கு இந்த டா என்னக்கா துண்டு இழுத்து துருப்பிடிப் சூப்பர் நீ ஐஸ்கிரீம் இருக்கலாம் இருக்கு ஒரு மனுஷன் வேடிக்கையா இருக்கு தொண்டுக்குள்ள ஐஸ்கிரீம் தெரியுது இதெல்லாம் ரொம்ப ஓவர் அளவுக்கு மீறி போயிட்டு நான் நம்ப மாட்டேன் தொண்டைய என்ன

ஹிந்தி பார்த்த அல்லாம் ஹலோ हால்லோ நேடி சைசி நல்லா திரிக்கிறீர்களே ஐய்யோ யார்ந்து சொன்னுங்களே உங்க கையில இருக்கறது என்னது உங்கதான் அதை யாரோ த நீங்க எடுப்பீங்கன்னு தெரிஞ்சுதான் போட்டேன் அப்போதான் நீங்க ஏதாவது திரித்து போடுவீங்க ஆய் ரா ஐயோ அப்படின்னா என்ன உ என்னங்க அதே கண்றது போய்ங்க இது கூட உங்களுக்கு தெரியாதா ஐ லவ் யூ நான் உன்னை காதலிக்கிறேன்

கொத்தோடு குழலாடாட ஆட கொத்தோடு குழலாடமா ஆமா யார் பாடுறது

கொத்தாடு குளலாடாடா ஹ என்ன செய்னிங்க்கானா அவளையும் காணா ஏய் ஆ கலெக்ஷன் சரியா பாரு ஓகேப்பா பணத்தில் கை வைச்சா கை விட்டுரு ஓகே ஓகேக்கா ராஜா ஆஹ் சொல்லு என்ன சந்தேகப்படு என் விசுவாசத்தை சந்தேகப்பட்ட கெட்ட கோபம் கோவம்தான் என்ன பண்ணுவேன் வந்துட்டு வந்த வழியில போயிடும் போயிவிடுமா

வாக்கும் dehyd salah அலகிம்பிடய என்ன ரெண்டு பேரும் 어디 miserable? யைம்எ ஆம்பளைய resource lots ய Earn 전� Symbo 아 shepherd பாடக்கு Audience pas mae afraid lawmakersi Means ikIV linking Camp� disasterにな긴 indighed趸 안돼 religious 믹 breast incense Vuodoro goal objetivo aceptorted cioè Cameron Athlete with என் கருப்பு பேக் இருக்கு அதுல போட்டிருங்க நான் எடுத்துக்கிறேன் சரி நான் உன்னை பாக்கணும் நான் அழுகிறத நீ பாக்க கூடாதுன்னு சொல்லி இப்ப நான் அழுதுகிட்டு இருக்க அத பார்த்தா நீயும் அழுவ அத பாக்குற சக்தி எனக்கு இல்ல மும்மே நீ அன்பால சுனாமி மாதிரி பொங்கு எழுதிச்சிடலாம் அப்ப போடு எதே பழத்து போடு பயப்படாதீங்க மேடம் அண்ணன் யார் தெரியுமா சும்மா சொலட்டி அடிக்கிற யானை நீ நினைக்கிற மாதிரி சாதா யானை மத யானை

உளகாரே மிருகம் டேய் உங்களுக்கு ஒன்னு சொல்றேன் நான் பாக்கறதுக்கு தான் கேன ஆனா உள்ளுக்குள்ள யானை மத யானை மிஸ்டர் வீராசாமி பாக்க வந்த அவங்கவர் சொன்னாரு அம்மா இங்க என்ன விஷயம் ராஜு பசங்களுக்கு சரக்கு பாத்தலு தேங்க் அம்மா என்ன கேட்டீங்க என்ன விசேஷம்னு கேட்டேன் ஒண்ணும் இல்லையா ஒண்ணும் இல்லையா உனக்கு பர்த்டே சொல்லண்டா ஆஹ் இல்லை பாப்பா எல்லாரும் ஜாலியா இருக்கிற மாதிரி தெரியுது எனக்கு தெரியுல்ல என்ன யாருக்காவது பர்த்டே வா ராஜு பசங்க கால நிக்கிறானுங்க நீ என்ன பண்ற அப்புறம் யாருக்காவது கிளம்பிட்டுமா நான் கிளம்பிட்டுமா ராஜு ராஜு காலையில் இருந்து எங்க போன நீ கிளம்பட்டுமா அப்பா கிட்ட சொல்லுமா நான் இங்க அவர் தேடி வரலன்னு சொல்லுங்க சரி யார தேடி வந்ததா சொல்லுங்க இவரை தேடி வந்த ஹாப்பி பர்த்டே காப்பி இல்லம்மா பாலு என்னது

நீ கூப்பிட்டு தான் மும்பைல இருந்து இங்க வந்தேன் திரும்ப நான் மும்பைக்கு போறேன் சரி போ யார் கேட்க மாட்டேன் நீ சரியே பின்ன என்ன ஊராது ஓல்ட் வில்லேஜ் குக்கிராமம் என்னாச்சு இந்த ஊர்ல ஒரு டிஸ்க் இருக்கா ஒரு கேப்ரே இருக்கா ஒரு சில்லு பீர் இருக்கா ஒரு பீச் இருக்கா இல்ல நம்ம எதிர்பார்க்குற மாதிரி ஏதாவது ஒரு பியர் இருக்கா எதுமே இல்லாம ஒரு மனுஷன் எப்படி வாழ முடியும் யார பார்த்தால இழுத்து கட்டிட்டு சாணி எழுதிட்டு கால்ல ஓஹோ உங்களுக்கு சாணி பிடிக்காதோ பின்ன என்ன வீசுதா இல்லையா சரி வாங்க வரமாட்டேன் அங்க இருந்தே சொல்லு வாரா சார் சொந்த ஊரு கொட்டாம்பட்டி பக்கத்துல சொட்டாம்பட்டி உங்களுக்கு போன் இருக்கா இல்ல போஸ்ட் ஆபீஸ் இருக்கா இல்ல ரோட் இருக்கா இல்ல பஸ் இருக்கா ரோடே இல்லங்க அப்புறம் எப்படி பஸ் இருக்கு என்னப்பா கேள்வி இது ஓஹோ ரோட் இல்லنا பஸ் போக சரி ரேடியோ இருக்கா யாப்பா அப்படி கூட்டி பிடிக்கிற என்னடா இது ரேடியோவே இல்லாத ஒரு ஊர்ல பிறந்து என்ன பேச்சு என்ன பீத்தல்

கருணா இல்ல ஜென்டில்மேன் போடா ஜை ஹிந்த் போ போ மதை அணைக்கு இல்லை என்று அப்படி தான் வேடிக்கை போடா அம்மா யானையை தள்ளி விட்டு வணக்கம் நம்ம ஊர் கோவில் திருவிழாவை இந்த மத யானை நம்பிதான் ராஜா நடத்தான் அதனால வேலை இருக்கணும் அந்த சரி வெட்டிப்பட அந்த சரி எல்லா வந்து தான் ஆகணும் இது இந்த மத யானையோட உத்தரவு என்ன என்ன ஒரு வேலையும் இங்கே உடனே என்ன இப்படி பண்ணாங்க அத ஓடிட்டாங்களா ஐயோ எப்படி நூறு முத்தம்பது வேலைக்கு மேலே பாப்போட்டுருக்காங்க ஆளும் எச்சா எனக்கு கூட தெரியாது என்ன வேலை போறாங்க ச்சே இப்படித்தான் அன்னைக்கும் பண்ணாங்க நல்ல வேளை அது மாதிரி ஓடலைப்பா பேசாம இந்த ஊர்ல இருந்து போனவே அங்கே இருந்திருக்கலாம் அங்க இருந்து திருப்பி இங்க வந்ததுக்கு நம்ம புத்திய பழைய சிறப்புல அடிக்கணும் நீ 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 அண்ட கொட்டமடி மதையனே யோ நீ யாரு நான் யாரா ஏ ஊர்ல 10 வருஷத்துக்கு முன்னால நான் உயிரை கொன்னேன் அந்த உயிருக்கு காட்பாதர் கந்தசாமி நான் அண்டா கந்தசாமியா ஆ

சரி இப்போ என்ன செய்யணுங்க நீங்க இந்த நாலாயிரம் ஆட்டுக்கு நாலாயிரம் ஆட்டுக்கு காசா எப்படி எல்லாம் கலக்கு போட்டு வச்சிருக்காங்க இவங்களா இந்த நாலு உசுர் மேட்டரை சொல்லி சொல்லி ரொம்ப நாளா குத்தடிமா வச்சிருந்தமே தெரிஞ்சிருக்குமோ

அது எந்த உசுரனு இது வரைக்கும் சொன்னியா கேட்டியா கேட்காமலே மூடிக்கிற ஏன்டா நாலு திருடி அதையும் பாதி விலைக்கு விற்று அந்த காசுல ரயில் ஏறி மும்பைக்கு வந்து நாலு உசுரை கொன்னுட்டேன் நாலு உசுறை கொன்னுட்டேன்னு எங்களை கையை அமுக்க வச்சுட்டு தண்ணீர்ல வச்சு அது மட்டுமா செஞ்சா நடு எழுப்பி பேடு பார்க்க வச்சு முதலெல்லாம் கழுவிட சொன்னா இவன் தேவல்லாம் கழுத்தீங்க அப்புறம் என் கழுத்துயா